Tiruppur இல் திருமணம் நடந்து பதினோரு மாதத்தில் வரதட்சணை கொடுமையால் பிரீத்தி என்ற பெண் தனது உயிரை மாய்த்து கொண்ட நிலையில் தற்போது கணவர் உள்ளிட்ட மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். பிரீத்தி கணவர் குடும்பத்தினரை கைது செய்யும் வரை பிரீத்தி உடலை வாங்க மாட்டோம் என அவர்களது பெற்றோர் சொல்லியிருந்தனர். இப்போது அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதால் பிரீத்தியின் உடலை பெற்றோர் வாங்கியிருக்கிறார்கள். திருமணத்திற்கு பின்பு கணவர் சரியாக வேலைக்கு செல்லாமல் வாடகையை மட்டும் வாங்கி குடும்பம் நடத்தியதாக கூறப்படுகிறது. அதேபோல சொந்த நிறுவனத்திற்கும் சரிவர செல்லாமல் இருந்து வந்திருக்கிறார். இவர்களுக்கு வாடகை என்ற வகையில் மாதம் சுமார் ஒன்றரை லட்சம் ரூபாய் வருமானம் வருவதாக கூறப்படும் நிலையில் மேலும் பணம் தேவை என கூறி பிரீத்தி வரதட்சணையாக கொண்டு வந்த இருபது லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தையும் எடுத்து செலவு செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் பிரீத்தி குடும்பத்தினரின் பூர்வீக சொத்து விற்ற வகையில் சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் பங்கு பிரீத்திக்கு வந்திருக்கிறது. அதையும் கேட்டு கணவர் சதீஷ்குமார் குடும்பத்தினர் கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள்.
நீ அம்மா செய்யறது உண்மையா இருந்தா அவனு வரதட்சணை இதுல கையில விளங்க மாட்டி அவனை இழுத்துட்டு வந்து நிறுத்தினாத்த உன்னை நான் வாங்கிட்டு போவேன் தங்கம்.
ஆமா, மாட்டி இழுத்துட்டு வரணும், பார்க்கணும், எங்க முன்னாடி நிறுத்தணும். என்ன கொடுமை, என்ன கொடுமை!
இந்த கொடுமையில இருந்து நீ மீளணும்.
எல்லாம் இப்படி பண்ணுது, பெத்தவங்க இப்படி விட்டு
அடுத்த குழந்தைக்கு இது வரக்கூடாது தங்கம்.
அடுத்த குழந்தைங்களுக்கு வரக்கூடாது.
இதுவே கடைசியா இருக்கணும் தங்கம்.
எந்த பிள்ளைங்களும் இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வராதீங்களா தங்கம்.
பிரீதா, பிரீத்திமா, உன்ற மாய்
யாரா இருந்தாலும் சரி மயிலு, பெத்தவங்க பெத்தவங்க தான், பிள்ளைங்க பிள்ளைங்க தான்ப்பா.
அவனை கொண்டு வா, அவனை கூட்டிட்டு வா, அவன் வேலை கொண்டு வரானு. உன்ற வரதட்சணை கொடுமை உண்மையாக தங்கம்.
உண்மையாகணும். தமிழ்நாடு முச்சோடு பரவணும்.
தமிழ்நாடு மொத்தம் பரவி நிக்கான என்ற குழந்தைக்கு நீதி கிடைக்கணும் தங்கம்.
எந்த பிள்ளைகளும் இனிமேல் இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வரவே கூடாது, வரவே கூடாது. நீதி கிடைக்காம நாங்க வாங்க மாட்டோங்க, பேசி வாங்க மாட்டோங்க, வாங்க மாட்டோங்க,
நீதி கிடைக்கும். அவன் வாரன்னு கையில விலங்கோடு வந்து நிக்காததுக்கு முன்னாடி நான் வாங்க மாட்டேன்.
வாங்க.
அண்ணா, என் பேர் தியாகராஜுங்க. நான் வந்து பொண்ணுக்கு வந்து தாய் மாமன் பொண்ணு தான் என்ன பிரீத்திங்க. சதீஸ்வரன்னு சொல்லி ஈரோடு வீரப்பஞ்சத்திரத்தில் கல்யாணம் கல்யாணம் முடிச்சதுங்க. சித்தோடு கொங்கு கொங்கு மகாலில் சித்தோடு கொங்கு மகாலில் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி கல்யாணம் மு முடிஞ்சுதுங்க. ஒம்பது மாதம் ஆச்சு. நல்லா நல்லா வாழ்க்கை நடத்துவாங்க அப்படிங்கிறத நாங்கள் நினச்சி தான் அந்த பிள்ளை கொடுத்தோம். ஆனால் அந்த மாதிரி இல்லை. காசு பணம் சொத்து அதான் வந்து கல்யாணம் மூச்ச உடனேயே அந்த அவள் பேரில் இருக்கிற இருபது இருபது லட்ச ரூபா ப்ளஸ் வந்து அக்கௌண்ட்டில் இருக்கிற இது எல்லாமே வந்து அப்போ அவங்க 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 பேருக்கு எடுத்து மாற்றி எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டாங்க. அது போக இப்போ இப்போ ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு இடம், ஒரு ஷேர் விற்றுது. அவ அந்த பொண்ணு பொண்ணு பேரில் இருக்கிற ஷேர் விற்றுது. அந்த ஐம்பது லட்ச ரூபாய்க்கு பணம் வேணும் அப்படிங்கிற டார்கெட் டார்கெட் பண்ணி கா அது காரு கார் லோனை முடிச்சு கொடுத்தா காரு விற்று நான் பணத்தை வச்சுக்கோ அப்படின்னு எல்லாமே மணி மோட்டிவ்ல மட்டுமே இருந்துட்டு இருக்கிறாங்க. இருந்துட்டு இருந்து இந்த பிள்ளைய ஒரே டார்ச்சர், காசு பணம் எல்லாமே ஒரே டார்ச்சரு. அவன் தாங்காத வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு மாதம் ஆகி சொத்தை விற்று பணம் கொடுத்தா தான் நீ என் கூட வாழ்வ அப்படிங்கிற கண்டிஷனுக்கு பண்ணி எல்லாம் ஒரே டார்ச்சர் பண்ணி இன்னைக்கு வந்து புள்ள தவறி தவறிடுச்சு. இது சூசைட் சூசைடு பண்ணி இறந்துருச்சு. இதுக்கு வந்து நல்ல நீங்கெல்லாம் வந்து ஒரு பத்திரிக்கை பத்திரிக்கை நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து
ஒரு மாசமா அந்த பிள்ளைங்க தான் இருக்குது.
எல்லாருமே சேர்ந்து எனக்கு எங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு நெய் நீதி வழங்கி கொடுக்கணும். வந்து இது வரைக்கும் நேற்று நேற்று நை நேற்று சாயந்தரம் ஆறு மணிக்கு இறந்தது. இது வரைக்கும் இது வரைக்கும் ஃபோன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு. இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்த தொடருமே இல்லாத இருக்கிறாங்க. அவங்க ஈரோட்டில் இருக்கிறாங்கிறாங்க, கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்கிறாங்க, மெட்ராஸ்ல இருக்கிறாங்கிறாங்க. இது வரைக்கும் யாரையுமே கைது செய்யல.
பிள்ளையோட போன் வந்து பேசல,
பிள்ளையோட அவங்க சார்பா யாருமே வர வர கிடையாது, முடி கிடையாது.
வக்கீல் மட்டும் வராரு.
தப்பு செய்யல எதுக்கு ஓடி ஓடி?
வக்கீல் வரணும்.
தப்பு செய்யலைன்னா எந்த
வக்கீல் அனுப்பணும்.
ஐஜி காரையும் கமிஷனர் காரையும் வழிமறிச்சு என்ன கோரிக்கை வச்சீங்க?
கோரிக்கை
ஏ எங்களுக்கு எங்களுக்கு வந்து அவங்கள அவங்க அவங்கள அரெஸ்ட் பண்ணி என்ன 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 தீர்வு, இதுல என்ன இது என்ன நடந்தது, உண்மை உண்மை தன்மையை விளக்கி என்ன பிரச்சனை அப்படிங்கறத அவங்க அவங்களே விசாரிச்சு சொல்லணுங்க.
மாப்பிள்ளை பையன் நேர்ல வரணும்.
மாப்பிள்ளை பையன் நேர்ல வரணுங்க. கல்யாணம் மூச்சு ஒன்பது மாசம் குடும்பம் நடத்தி இருக்கிறேன், சம்சாரம் செத்து இருக்குது. அவன் வந்திருக்கணுமா இல்லைங்க? பையன் வந்திருக்கணுமா இல்லைங்களா? ஏன் பையன் வரல? அவன் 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 மேல தப்பு இருக்குங்காட்டி வரல.
வக்கீல் அனுப்புறான்.
இல்ல, நீங்க வாடகை வாங்கிட்டீங்களா இல்லையா? வாடகை வாங்கிட்டீங்களா இல்லையா?
பாடி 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 நாங்க வாங்க மாட்டோம். மாப்பிள்ளை பையன் இல்லாத அந்த அந்த பையன் இல்லாத இது வரைக்கும் நான் சதீஸ்வர் இல்லாத வந்து என்ன என்ன நடந்ததுன்னு சொல்லாத இது வரமாட்டோம்.
புள்ளையோட போன் ரெக்கார்ட் இருக்கு.
இது பிள்ளையோட போனு எங்களுக்கு முழு ரெக்கார்டு இருக்குது. அது பேசுனது அவங்க பேசுனது வரதட்சணை வரதட்சணை கொடுமைன்னு இவ்வளவு வந்தான் இல்லைங்க. அது அத்தனையும் அனுபவிச்சு இன்னைக்கு புள்ள நம்ம கிட்ட எங்க இல்ல. இதுக்கெல்லாம் வந்து பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு நியாயத்தை வழங்கி கொடுக்கணும். உங்களை வந்து கடவுளா நினைக்கிறேன். நீங்க தான் வந்து எங்களை எங்களுக்கு நியாயம் நியாயம் வழங்கி கொடுக்கணும். ரொம்ப நன்றி.